உறவு 70. மாலை வந்ததும் நந்தகோபாலும் நர்மதாவும் ஊருக்கு செல்ல பிரயாணப்பட்டார்கள். அவர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் செய்து வருவதாக அபிஷேக் கூற, வேண்டாம் என்று தாங்களே தங்களுக்கு வேண்டிய ட்ரெயின் டிக்கெட்டை தக்கலில் புக் செய்து கொண்டனர். ஏற்கனவே வரும்போது அபிஷேக் டிக்கெட் புக் செய்து இருக்க ஃப்ளைட் டிக்கெட் காசையும் அவன் வாங்க மறுத்துவிட்டான். பத்தாததற்கு ரிசப்ஷன் மிகவும் கிராண்டாக செய்திருக்க அதற்கான பாதி செலவுகளை தான் பார்த்து கொள்வதாக சொன்னதற்கும் ஜெகன் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். அபிஷேக் சொன்னது போல, சென்னையில இருக்கிற எல்லா செலவையும் நீங்க தான் பார்த்து செஞ்சீங்க. இங்க உள்ள செலவை நாங்க பாத்துக்கிறோம். இதுக்கு மேல இதை பத்தி பேச வேணாம் சம்பந்தி என்று கூறிவிட, அதன் பிறகு நந்தகோபாலும் நர்மதாவும் பேசிய எந்த பேச்சுக்களும் அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. உங்களது என்னதுன்னு எல்லாம் நம்ம பசங்களது தானே, என்ன சம்மதி இது? நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ அதை எல்லாம் உங்க பசங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க. நாங்க என்ன வச்சிருக்கோமோ அதையும் நம்ம பசங்களுக்கு தான் கொடுக்க போறோம். அதனால இந்த கணக்க வழக்க பார்த்துட்டு இருக்க வேணாமே, விட்டுடலாம், எல்லாம் ஒண்ணுதான் என்று ஜெகன் கூறி முடித்து விட்டார். இதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியாமல் அவர்கள் விழிக்க, அபிஷேக்கும் அபையும் கூட தன் தந்தை பேசியதற்கு ஆமோதிப்பாக தன் மாமனார் மாமியாரிடம் பேச, இருவரும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு செய்வதறியாமல் அமைதி காத்தனர். அதன் பிறகு அபிஷேக்கே கோயம்புத்தூருக்கு சென்று அவர்களை வண்டி ஏற்றி வழி அனுப்பி வைத்துவிட்டு வந்திருந்தான். இவர்களும் 2 வாரங்களாக ஹாஸ்பிட்டல், சென்னை, திருமணம் என்று இருக்க இவர்களுக்கும் நிறைய வேலைகள் லைன் கட்டி நின்றது. அடுத்தடுத்த வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்கள் நடுநடுவே மீராவின் செக்கப்பையும் அபையின் கையையும் பரிசோதித்துக் கொண்டுதான் இருந்தனர். நாட்கள் உருண்டோடியது. அபை கைக்கட்டை பிரித்திருந்தான். ஆனால் தையல் போட்ட இடம் அவன் கைகளில் நன்றாக தெரிந்தது. வழவழப்பான செந்நிற கைகளில் அந்த தழும்பு சற்று விகாரமாகத்தான் இருந்தது. 4 இடத்தில் கீறி இருந்த 4 தழும்புகளையும் பார்க்க பார்க்க மீராவிற்கு அழுகை பொத்தி கொண்டு வந்தது. அவனுக்கு பிடிக்காது என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு சமாளித்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் மாலை விசில் அடித்தபடியே வீட்டிற்குள் வந்தான் அபிஷேக். வந்தவன் தன் தம்பியை தேடி அவன் அறைக்கு செல்ல, அவன் அப்போதுதான் குளியலறையிலிருந்து தன்னை துடைத்து கொண்டே வெளியே வந்தான். அபை என் என்று அழைத்து கொண்டே கதவை லேசாக தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தவன் தன் தம்பியிடம் சென்று 2 ஃப்ளைட் டிக்கெட்டுகளை நீட்ட, என்ன என்பது போல புருவ முடிச்சுடன் பார்த்தவன் அதை வாங்கி பிரித்து பார்த்தான். அதில் மீராவிற்கும் அபைக்கும் சிம்லா செல்வதற்கான ஃப்ளைட் டிக்கெட் இருந்தது.
என்ன அபி இது, எதுக்கு இப்படி அவசரப்படுற? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு நான் தான் சொன்னேன்ல என்று கேட்க, என்னடா அவசரப்படுறோமா? உன் கல்யாணம் ஆகி 2 வாரம் ஆயிடுச்சு. இந்த வாரம் எண்டுல தான் போட்டு இருக்கேன். அப்பாவை கேட்டுட்டு தான் பண்ணேன். டேய், போக போறது நானும் மீராவும், எங்களை கேட்டு இருக்கணும். நீங்களே டிசைட் பண்ணக்கூடாது. ஏண்டா நீங்க ஹனிமூன் போறதுக்கு உங்களையா கேட்பாங்க? பெரியவங்களா நாங்க தான் ஏதாவது டிசைட் பண்ணணும். பெரியவங்களா? யார் அது என்று அவனின் பின்புறம் சுற்றி தேடி பார்த்த அபை நக்கலாக அவனை ஏற இறங்க பார்த்து சிரித்து வைக்க, என்னடா நான் பெரியவங்க தான், உனக்கு முன்னாடி மூத்தவனா பிறந்திருக்கேன், ஒரு 4 வயசு குழந்தைக்கு அப்பாவா இருக்கேன், அப்புறம் என்ன என்று யோசித்தபடி கேட்க அவன் மண்டையில் தட்டியவன், ஏண்டா இப்படி சிரிப்பு ஏத்துற? தன்னை அடக்கி கொண்டே சிரித்தான் அபை. ஏய் சிரிப்பு ஏத்துறனா? போனா போகுது, தம்பி கஷ்டப்படுறானே, ஹெல்ப் பண்ணலாம்னு ஹனிமூன் டிக்கெட் வாங்கிட்டு வந்தா கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா என்ன என்று அபிஷேக் குறைபட, அபி அவளுக்கு இன்னும் உடம்பு சரியாகவே இல்லை. வீட்டில் இருக்கிறதுனால அவளுக்கு வேண்டிய ஃபுட் நாமளே பார்த்து செய்யறோம். வெளியே போனா அவளுக்கு தேவையான ஃபுட்டை எப்படி என்னால கொடுக்க முடியும்? அங்க கிடைக்கிற ஏதோ ஒரு ஃபுட் கொடுத்தா அவளுக்கு ஏதாவது ஒத்துக்கலைன்னா அதை பத்தி எல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா என்று கேட்டு வைத்தான் அபை. அதெல்லாம் ஒன்னும் யோசிக்காம இல்ல. மீரா இப்பதான் தயிர் சாதம், பால் சாதம், இடியாப்பம், இட்லின்னு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா. அப்புறம் என்ன? அபி, நீ சொல்றது இந்த ஐட்டம் எல்லாம் நான் நார்த் இந்தியாவில் எந்த ஹோட்டல்ல போய் தேடிட்டு இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம அவளுக்கு ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் எங்க போய் நான் கொடுக்க முடியும்? அப்படியே கடையில வாங்கி கொடுத்தாலும் அது ஹைஜீனிக்கா ஹெல்த்தியா இருக்குமா? அபை இப்படி கண்டதையும் யோசிச்சுட்டு இருந்தா எதையும் அனுபவிக்க முடியாது. அதை அதை அப்பப்ப அனுபவிச்சிடணும். என்னோட வாழ்க்கையில தான் எல்லாத்தையும் எதுவுமே எல்லாத்தையும் இழந்திருக்கேன். எதுவுமே இல்லாம போச்சு. யாரும் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இங்க வந்து பார்த்தா அம்மாவோட கோபம். அவங்கள சமாதானப்படுத்துறதுக்குள்ள ஆருஷ் உருவாயிட்டான். கடைசி வரைக்கும் ஹனிமூன் போக முடியல. என்று பெருமூச்சு வெளியிட்டு விட்டு அபிஷேக் பேச்சை தொடர்ந்தான். அப்புறம் போகலாம் அப்புறம் போகலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாச்சு. நான் அனுபவிக்காததை எல்லாத்தையும் நீயாச்சும் கண்டிப்பா அனுபவிச்சு இருக்கணும்னு நினைக்கிறேன் என்று கூறி முடிக்க, ஒண்ணு பண்ணலாம் அபி, 4 பேரும் சேர்ந்து போகலாமா? ஆருஷையும் கூட்டிக்கிட்டு. 5 பேரா போனா அதுக்கு பேரு ஹனிமூன் இல்லடா, டூரு. உனக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, நீ போயிட்டு வா. அது மட்டும் இல்லாம ஆருஷ் நிறைய லீவு போட்டுட்டான். இதுக்கு மேல அவனுக்கு லீவு கிடைக்காது. என்ன அபி, பெரிய IASக்கு படிக்கிற மாதிரி பேசுற என்று அபை கேட்க, அன்று மீரா கூறிய ஞாபகங்கள் 2 பேருக்குமே வந்தது.
எதையாவது சாக்கு சொல்லிட்டு இருக்காதடா, தயவு செஞ்சு ஹனிமூனுக்கு கிளம்பு என்று தன் இரண்டு கைகளையும் தன் தலைக்கு மேல் வைத்து கும்பிடு போட்டபடி கூற, அபி நீ கொஞ்சமாச்சும் மீராவை பத்தி யோசிச்சு பாத்தியா? பார்த்தேன்டா பார்த்தேன். ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் நீன்னு முறுக்கிக்கிட்டு திரியிறீங்க. அவ அம்மாவை பயந்து பாக்குறா, நீ அம்மாவை பார்த்து முறுக்கிட்டு போற. நாங்க எல்லாரும் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்க, அவ ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்கா. நானும் ஆராதனாவும் உங்க பின்னாடி இருக்கிற வரைக்கும் அவ உங்ககிட்ட வரமாட்டா. எதுக்கு எடுத்தாலும் அக்கா சொக்கான்னு ஆராதனா பின்னாடியே போயிடுவா. நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கோ என்று அபிஷேக் கூற, அவன் கூற வருவது சரிதானோ என்று தன் தாடியை தேய்த்து அவன் யோசிக்க ஆரம்பிக்க, அபிஷேக் அவன் தோள்களை கட்டிக்கொண்டு, இப்பவும் சொல்றேன் அபி, இது இந்த தனிமை உடம்பு சம்பந்தப்பட்டது இல்லை, மனசு சம்பந்தப்பட்டது. யாருமே இல்லாம இருந்தாதான் அவ உன்னை தேடுவா, உரிமையா உன் கூட பழகுவா. இல்லைன்னா எல்லாத்துக்கும் அக்கா அத்தான்னு எங்க பின்னாடியே சுத்திட்டு இருப்பா. பத்தாததுக்கு இந்த ஆருஷ் வாழு வேற, எப்ப பார்த்தாலும் அவ பின்னாடியே அவ வாழ இல்ல இல்ல அவ ஷாலை பிடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கா. இதெல்லாம் சரி வராது. அவனுக்கு ஒரு தம்பியோ இல்ல தங்கச்சியோ வர்றதுக்கு அவனே தடையா இருப்பான் என்று கூறி முடிக்க, என்ன அபி உன் மைண்ட் வாய்ஸ எனக்கு சொல்றியா என்று அபை நக்கலாக அடிக்க, நமட்டு சிரிப்பு சிரித்தவன், போடா கிண்டல் அடிக்காம 2 நாள் கழிச்சு போறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பாரு, இங்க எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம் என்று கூறிவிட்டு அபிஷேக் சென்றுவிட யோசனையாக அந்த டிக்கெட்டை பார்த்தபடியே இருந்தான். வயதில் மூத்தவன் தன் நல்லதற்காகத்தான் ஏதோ கூற வருகிறான் என்று யூகித்தான். ஆனால் இதை மீரா எப்படி எடுத்துக்கொள்வாள் என்று தெரியாமல் தாடையை தேய்த்தவன், சரி எதுனாலும் பார்த்துக்கலாம் என்று இருந்துவிட்டான். அன்று இரவு அறைக்குள் வந்தவள் அபை மியூசிக் சிஸ்டத்தில் காதல் பாட்டு கேட்டுக்கொண்டிருக்க, அவள் முன்பு வந்து நின்றவள் தொண்டையை கனைக்க தன் முன்னால் நின்றிருந்தவளை ஏறெடுத்து பார்த்தவன், இன்னுமே என்ன உரிமையா கூப்பிடுறதுக்கு உனக்கு மனசு வரல என்று சலித்து கொண்டான். இல்ல அது என்று அவள் இழுக்க, இப்பொழுது அவளுக்கு வார்த்தைகள் சற்று சரளமாகவே வர ஆரம்பித்திருந்தது. அதை உள்வாங்கியபடியே ரசித்து கொண்டிருந்தவன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவள் தயங்கி தயங்கி கூற, என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு எதுக்கு இவ்வளவு தயக்கம் மீரா? எனக்கு இன்னுமே புரியல அது. உன்கிட்ட பேசுறதுக்காக நான் எப்பவுமே காத்துட்டு இருக்கேன். ஏன் ஏங்கிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். ஆனா அதை நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற என்றான். அவன் சற்று குரலில் கடுமையை ஏற்றி கூறினான்.
அவன் கடுமையிலும் வார்த்தை உபயோகத்திலும் மிடறு விழுங்கியவள், இல்ல 2 வாரமா பார்த்துட்டு இருக்கேன். அத்தை இருந்தா நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க. அவங்க உங்களை ஏக்கமா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க பேசுறதே இல்லை. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க என்று முதலில் தயங்கி பின்பு நிறுத்தி நிதானமாக கேட்டுவிட்டாள். அவனும் அவளை ஆழ்ந்து பார்த்தபடியே அமர்ந்திருந்தான். அவள் கேள்வியில் முடித்துக்கொள்ள அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் அமைதியாக இருப்பதை உணர்ந்து, சொல்லுங்க அபய் என்று கேட்டு வைக்க, என் இடத்துல நீ இருந்திருந்தா மன்னிச்சிடுவியா என்று கேட்டான். அந்த கேள்வியை அவள் சற்று தடுமாறினாள். அவள் அதை எதிர்பார்த்திருக்கவில்லை. மிடறு விழுங்கியவள் மன்னிச்சிடுவேன் என்றாள். ஆனா நான் மன்னிக்க மாட்டேன் என்று கூறியபடியே எழுந்து நின்றான். என்ன அபய், அவங்க பாவம் இல்லையா? அவங்க தான் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்களே என்று மீண்டும் அவள் கேள்வி எழுப்ப, உன்னால அவங்க கிட்ட சகஜமா பேச முடியுதா? பழக முடியுதா? இல்லல்ல. இன்னுமே அவங்கள பார்த்தா உனக்கு பயம் இருக்குல்ல? அப்புறம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? அது அது வந்து அவங்க ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட சரியா பேசல. அதனால என்னாலையும் அவங்க கிட்ட சரியா பேச முடியல. அப்புறம் வந்து அது பயம் இல்லை, மரியாதை. பெரியதாக சத்தமாக சிரித்து வைத்தான். ஓ அப்படியா? அப்ப நீ எங்க அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்ல வரியா என்று அவன் கேட்டு வைக்க, இப்படி எடக்கு முடக்கா கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்வது என்று யோசித்தபடியே, அப்படி இல்ல அபய், அவங்க நல்லா பேசுறாங்க. அதனால மாமா கிட்ட மரியாதை இருந்தாலும் நல்லா பேச முடியுது. ஆனா என்று சற்று நிறுத்தியவள் பின்பு, ஆன்ட்டி கிட்ட கொஞ்சம் தயக்கமா இருக்குதான், அது போக போக சரியாயிடும். ஆனா அவங்க உங்களுக்கு அம்மா, நீங்க அவங்க கிட்ட சாதாரணமா பேசலாமே என்று அவள் முடித்து கொள்ள, மீரா, இதை பத்தி நாம இப்ப பேச வேணாம், இதோட நிறுத்திக்கலாம் என்று கூறிவிட்டு நகர்ந்து சென்றவனின் பின்னோடு வேக எட்டுக்கள் எடுத்து வைத்து ஓடி வந்தவள் அவன் முன்பு வந்து நின்று, ஏன் அபய், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன் எனக்காக ப்ளீஸ் என்றாள். அவள் கெஞ்சல் மொழியில் கண்களை சுருக்கி உதட்டை சுளித்து கேட்ட விதத்தில் மயங்கிதான் போனான் அவன். உடனே தன்னை மீட்டுக்கொண்டு, உனக்காக எது வேணாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். ஏன் என் உயிரை கேட்டா கூட தர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா சில விஷயங்களை என்கிட்ட சாதிக்க முடியாது மீரா. அது நீயா இருந்தாலும் சரி. எனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா அது தப்பு தான், ரைட்டுனா ரைட்டு தான். அது நீயே போக போக புரிஞ்சுப்ப. நீயே இதை பண்ணாலும் இப்படித்தான். எதையும் வற்புறுத்தி கொண்டு வர முடியாது. நீ என்னோட மனைவி தான். நான் காதலிச்சு உன்னை கல்யாணம் பண்ணி இருக்கேன். அதுக்காக உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க நான் விரும்பல. காரணம், வற்புறுத்தி உன்னை நான் அடையக்கூடாது. உன் சம்மதத்தோட காதலோட இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னதான் உன்கிட்ட எனக்கு உரிமை இருந்தாலும் உன்னோட காதல் எனக்கு வேணும்னு நான் காத்துட்டு இருக்கேன். அது போலதான் இதுவும். எங்க அம்மா பண்ணது என் மனசுல ரணமா வடுவா இருக்கு. அந்த வடுவோட என்னால அவங்க கிட்ட நடிக்க முடியாது. ஒருவேளை காலப்போக்குல இந்த எண்ணங்கள் மாறலாம். ஆனா இப்பவே மாத்தணும்னு முயற்சி பண்ணாத. அதுவும் அவங்க கையில தான் இருக்கு. அவங்க செஞ்சது ஒன்றும் சின்ன தப்பு கிடையாது மீரா. இன்னைக்கு நீ உயிரோட என் முன்னாடி நின்று அவங்களுக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. ஒருவேளை நீ உயிரோட இல்லாம இருந்திருந்தா நானும் இருந்திருக்க மாட்டேன். அப்ப நம்ம ரெண்டு பேரோட சாவுக்கு அவங்க தான் காரணமா இருந்திருப்பாங்க. இந்நேரம் நம்மள புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்கும் என்று அவன் பேசிக்கொண்டே போனான். அவளின் மன ஓட்டத்தை மாற்ற வைக்க நினைத்து அந்த பேச்சையும் திசை திருப்ப நினைத்தான். தன் தமையன் கொடுத்த 2 டிக்கெட்டுகளையும் அவள் முன்பு நீட்டி, அபி நமக்காக ஹனிமூன் பேக்கேஜ் போட்டிருக்கான். இன்னும் 2 நாள்ல ஃப்ளைட். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணணும் என்று சொல்ல மற்ற அனைத்தையும் மறந்தவள் கண்களை விரித்து என்ன என்பது போல தன் கணவனை ஏறிட்டாள். பயப்படாத மீரா, உன்னை மீறி இங்க எதுவும் நடக்காது. உன்னோட ஹெல்த் எனக்கு எல்லாத்த விடவும் முக்கியம். அதை விட முக்கியம் உன்னோட காதல். அதை கிடைக்கிற வரைக்கும் கண்டிப்பா என்னால என்ன கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். கவலைப்படாத என்று டிக்கெட்டை சுட்டி காட்டியவன், இதுக்கு கிளம்பலாம், சுத்தி பார்த்துட்டு வரலாம். உன்னதான் உங்க அப்பா சென்னையை விட்டு எங்கேயும் அனுப்புனதில்லையே. நீ இது வரைக்கும் இழந்ததை எல்லாத்தையும் உனக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா சந்தோஷத்தையும் உனக்கு மீட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சிம்லா போயிட்டு வரலாம் என்றான் நிறுத்தி நிதானமாக. அவள் சற்று தயங்கி நிற்க, என்ன என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று கேட்டபடி அவளை ஆழ்ந்து பார்த்தான் அபய். அதற்கு அவள் என்ன பதில் கூறுவாள்? அமைதியாகத்தான் இருந்தாள்.